செய்தோம். எப்பவுமே ஒரு மாநில தழுவிய ஒரு போராட்டம் நடக்கப்படும்னா அந்த மாவட்ட தலைநகரத்தில் நடத்துவது நம்மளுடைய வழக்கமாக இருந்தது. எலெக்ஷன் காரணத்தால் நம்ம வந்து ஒரு ஒரு ஒன்றியத்தை செலக்ட் பண்ணி இந்த பக்கம் வந்துக்கிறோம். அதுலேயும் பார்த்தா இந்த பகுதியில் அதிகமாக பனை ஏரிகள் உள்ள பகுதி. அந்த காரணத்தை நோக்கி இங்க இந்த பனை ஏரிகளுக்காக அவருடைய வாழ்வாதாரத்துக்கு கிட்டத்தட்ட எத்தனோ அமைப்புகள் போராடி கொண்டு இருக்கிறது. அந்த வகையிலே இன்று தமிழ்நாடு ஃபுல்லாக 23 மாவட்டங்களிலே தமிழக பாதுகாப்பு சங்கம்.